பீட்டா கேரட்டின் சத்துக்கள் நிறைஞ்ச கேரட்டை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் நமக்கு தேவையான ஃபேஸ் க்ரீமை எப்படி வீட்டிலேயே செஞ்சிடலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி கேரட்டை வாங்கி நல்லா கழுவி தோலெல்லாம் சீவிக்கோங்க. தோல் சீவின கேரட்டை நல்லா தேங்காய் துருவுறதில் வச்சு துருவி எடுத்துக்கிறலாம். கேரட் துருவலை நல்லா வெயிலில் ஒரு 4 நாள் நல்லா காய வச்சுருங்க. நல்லா சருகாக காஞ்சிடணும், ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா காஞ்ச கேரட் துருவலை ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டில் போட்டு அந்த கேரட் துருவல் மூழ்கிற வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அல்மண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆலிவ் ஆயில் ஊற்றணுமாலும் ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றணுமாலும் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் மட்டும் கேரட்டை ஃபுல்லாக மூழ்கிற வரைக்கும் இருக்கணும். கண்ணாடி பாட்டிலையே மேக்ஸிமம் பயன்படுத்திக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. இப்போ இந்த பாட்டிலை நல்லா மூடிக்கிறலாம். இப்போ இந்த பாட்டிலை ஒரு 7 நாள் நல்லா டைரக்ட் சன்லைட்டில் வச்சு எடுத்துக்கிறலாம். நம்ம இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ண போகிறதில்ல, சூரிய ஒளியில் தான் ஹீட் பண்ண போகிறோம். 7 நாள் வச்சோம்னா ஆயிலில் கேரட்டோட சத்துக்கள் வந்து முழுமையாக இறங்கிரும். இப்போ 7 நாள் ஆச்சு. நம்ம இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கிறலாம். நல்லா சுத்தமான வடிகட்டியாக பார்த்து வடித்து எடுத்துக்கிறலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட் ஆயில் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயிலை வச்சு எப்படி க்ரீம் செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி க்ரீம் செய்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவு நம்ம கேரட் ஆயிலை வந்து இதில் எடுத்துக்கிறலாம். 2லேருந்து 3 ட்ராப் விட்டமின் இ ஆயில் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ பிளெண்டரை வச்சு இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். நம்ம செய்ய பிளெண்ட் பண்ண ஆரம்பிக்குமே அது நல்லா பட்டர் மாதிரி மேலே எழும்ப ஆரம்பிச்சிரும். இந்த க்ரீமை வந்து நம்ம டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஸ்கின் வந்து நேச்சுரலாகவே ஒரு நல்ல க்ளோ கொடுக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முகத்தில் இருக்க கரும்புள்ளி கருவளையங்கள்லாம் மறைஞ்சிரும். அன்ஈவன் டோன்லாம் மாறிடும். ஸ்கின் வந்து ஒரே ஈவனாக இருக்கும். கலர் ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நமக்கு நேச்சுரலாகவே ஒரு க்ளோ கொடுக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம வெளியவே வச்சு பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நல்லா ஆயிலும் ஆலோவேரா ஜெல்லும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு க்ளீன் கண்டெய்னரில், கண்ணாடி கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இந்த க்ரீமை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.